ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். விநாயகர் சதுர்த்திக்காக ரெண்டு விதமான கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. பானக கொழுக்கட்டையும் கேரட் கொழுக்கட்டையும் ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்துக்கலாம். அதே போல் நம்ம நவதானிய மாவு வச்சு இந்த கொழுக்கட்டை செய்ய போகிறோம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நவதானிய மாவு கடையில் வாங்கின மாவு தான் உபயோகப்படுத்துகிறேன். ஒரு பேனில் 2 கப்பு நவதானிய மாவு போட்டு நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்துக்கலாம். தீ மிதமான தீயில் வச்சு வறுத்துக்கலாம். தொட்டால் கையில் நல்லா சூடேறணும். அந்த மாதிரி வறுத்துட்டு நல்லா ஆறுனப்புறம் ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3/4 கப்பு மாவு எடுத்திருக்கேன். 1/4 கப்பு தண்ணி ஒரு பேனில் ஊற்றிட்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்க வைக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு பொடிச்ச வெல்லம் போட்டுக்கிறேன். வெல்லத்துலேருந்து கல் எதுவும் இல்லைங்க, அதனால் நான் அப்படியே போட்டுக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கிட்டு நல்லா தண்ணி கொதிக்குது பாருங்கள். அந்த சமயத்தில் மாவு போட்டு ஸ்டவ் டக்குன்னு ஸ்டவ் அணைச்சிடலாம். மாவு போட்ட உடனே ஸ்டவ் அணைச்சிடலாங்க. நல்லா கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. மாவு பாருங்கள் கெட்டிமாக இருக்குது. இது இந்த மாவுக்கு வந்து தண்ணி எவ்வளோ இழுக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. அதனால் நான் 1/4 கப்பு தண்ணி ஊற்றினேன். இப்போ மறுபடியும் ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இருக்க எல்லா தண்ணியும் ஊற்றிக்கிறேன். 3/4 கப்பு மாவுக்கு எனக்கு 1/2 கப்பு தண்ணி ஆச்சு. இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. ரொம்ப லூஸாகவும் ஆகக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. அப்படி லூஸ் ஆச்சுன்னா ட்ரை மாவு இருந்தால் அதை கொஞ்சம் போட்டு கலக்கி விட்டுக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு உருட்டுனா நல்லா கையில் உருட்டுறதுக்கு வரணும். இந்த மாதிரி கை நல்லா கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உருட்டினோம்னா கையில் ஒட்டாமல் வரணும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பதம். சப்பாத்தி மாவு அளவு கெட்டிமாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா உருட்டுறதுக்கு வரணும். நான் ஒரு சிலிண்டர் ஷேப்பில் உருட்டிக்கிறேன். நம்ம இருப்பாங்க, நம்ம எப்படினாலும் உருட்டிக்கலாம். இல்லை கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டு இப்படி கையில் கூட வச்சு உருட்டிக்கலாம். நெய் நிறைய நெய்லாம் இல்லைங்க, சும்மா கொஞ்சம் தான் நெய் தொட்டிருக்கேன். ஒரு டைம் நெய் தொட்டால் போதும். அதிலே வச்சு எல்லா கொழுக்கட்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். மாவு கம்மியாக தானே போட்டிருக்கோம், அதனால் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். 1 டீஸ்பூன் அளவு கசகசா போட்டிருக்கேன். 3 ஏலக்காய், ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் பூ போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்ல வாசனை வரும் கசகசா வரும்போது. அதை வறுத்து எடுத்தப்புறம் அதுலேயே 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு போட்டு அதையும் வறுத்துட்டேன். ஜாதிக்காய் துருவி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஜாதிக்காய் துருவி எடுத்துக்கிறேன். ஜாதிக்காய் நல்ல ஒரு வாசனை கொடுக்குங்க, டேஸ்ட் கூட அருமையாக இருக்கும். எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நல்லா ஆறினப்புறம் அரைச்சி எடுத்துட்றேன். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதுலேயும் வந்து நம்ம உருட்டி வச்சுருக்க கொழுக்கட்டை திக்னஸ்க்காக தாங்க போடுறோம். கொழுக்கட்டை இல்லைன்னா இந்த மாதிரி மாவு கூட போட்டுக்கலாம். இது இப்போ போட்டு அரைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்புறமா கொதிக்க வச்சு கூட ஊற்றிக்கலாம். நான் வீடியோ காமிக்கிறதுக்காக போட்டு அரைச்சிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். மொத்தமாக தண்ணி அளந்து ஊற்றுறேன். நான் அரைக்கிறதுலேருந்து எல்லாம் மிக்சியில் ஊற்றி ஊற்றின தண்ணி வரலும் 2 கப்பு இது வரலும் ஊற்றிருக்கேன். இப்போ 1.25 கப்பு நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். பொடிச்ச வெல்லங்க, அது வெல்லம் போட்டு இன்னும் 1 கப்பு தண்ணி, மொத்தமாக 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதே கப்பில் 1 கப்பு 3/4 கப்பு மாவுக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன்.
நல்லா கொதிக்கட்டும். ஒரு சிட்டிகை அளவு உப்பு போட்டிருக்கேன். நெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கலாம், இல்லைனா டக்குன்னு அந்த பானகம் பொங்கிடும். அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளார இந்த பக்கம் கேரட் கொழுக்கட்டைக்கு தண்ணி அளந்து வச்சுக்கலாம். 1.25 கப்பு மாவுக்கு 1 கப்பு தண்ணி வச்சா சரியாக போகும். 1 கப்பு தண்ணி நான் வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குது பாருங்கள். இது நம்ம கொழுக்கட்டை உருட்டி மூடி தான் வைக்கணும், இல்லை காஞ்சி போயிடும். நல்லா பானகம் கொதித்து வரும்போது நம்ம உருட்டி வச்சுருக்க கொழுக்கட்டைலாம் போட்டுட்டு ஸ்டவ் கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். இல்லை அந்த பானகம் பொங்கி போயிருங்க. நம்ம பால் மாதிரி வைக்க முடியாது, பொங்கி போயிடும் பானகம். பால் கொஞ்சம் கொதிச்சிச்சின்னா வெயிட் போட்டால் நின்றோம், ஆனால் பானகம் அப்படியே பொங்கிரும். இந்த உப்பு கொழுக்கட்டைக்கு அதுக்குள்ளே தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ் அணைச்சிட்டு மாவு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. ஒரு மாவு அதிகமாக தண்ணி இழுக்கும், ஒரு மாவு கம்மியாக தண்ணி இழுக்கும். நான் 1.25 கப்பு மாவுக்கு 1 கப்பு தண்ணி ஊற்றினா எனக்கு சரியாக போச்சு. அப்படியே இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுறலாம். கலக்கிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே அந்த கொழுக்கட்டை இது பானக கொழுக்கட்டை நல்லா கொதிக்குது. அதை அப்படியே பார்க்கலாம். நான் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆச்சுங்க கொழுக்கட்டை போட்டு. 5 நிமிஷம் வரலும் நம்ம கலக்கக்கூடாது. கலக்கினோம்னா அது உடஞ்சி போயிடும். நல்லா கரண்டி வச்சு சும்மா அந்த பானகம் பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக இப்படி தள்ளி விட்றேன். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நான் கரண்டி வைக்கிறேங்க. அது வரலும் நான் கரண்டி வைக்கலை உள்ளார. இப்போ நம்ம கொழுக்கட்டைலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஒன்று கூட உடையில, எல்லாமே நல்லா இருக்குது. அதே போல் திக்னஸும் நல்லா இருக்குது பாருங்கள். இது நல்லா கொதித்து கொதித்து இந்த பானகம் வந்து நல்லா குறையணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மேலாக அப்படி கிண்டினோம்னாவே நம்ம கொழுக்கட்டெல்லாம் மேலாக வந்து மிதக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்படி நல்லா அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம சிம்லேயும் ஹைலையும் வச்சுக்கலாம். பொங்குச்சுன்னா சிம்மில் வச்சிடலாம், இல்லைனா ஹையில் வச்சு மாற்றி மாற்றி வச்சு அப்படியே கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் இது. அதுக்குள்ளார நம்மளுக்கு இந்த மாவு நல்லா ஆறிடுச்சு. கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டை பிடிச்ச பிடிக்கிறதுக்கு வருது. நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள், காமிக்கிறேன் பதம் எப்படி இருக்குன்ட்டு. தண்ணி வேணுன்னா கூட நம்ம சுடு தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டாம். பாருங்கள், உருட்டுனா நல்லா இந்த மாதிரி உருட்டுறதுக்கு வரணும். சூப்பராக வருது பாருங்கள். எல்லாமே இதே போல் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் உருட்டிட்டு அப்படி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சிட்றேன். தண்ணி நல்லா கொதிச்சப்புறம் ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது அப்படி அதுக்குள்ளே பாருங்கள், இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு எனக்கு 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதுக்குள்ளே பானை பாருங்கள் நல்லா கொதித்து எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்கள். எனக்கு 20 நிமிஷம் கொதிச்சிட்டே இருந்தது. சிம்லேயும் ஹைலையும் மாற்றி மாற்றி வச்சேன் நான்.
இப்போ ஸ்டவ் அணைச்சிடலாம். இந்த பானகம் ஸ்டவ் அணைச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு பானக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா டேஸ்ட்டாக கூட இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இந்த சமயத்தில் தேங்காய் பால் நல்லா தேங்காய் பால் திக்காக எடுத்து இந்த சமயத்தில் ஊற்றிடலாம். நல்லா இறக்குன உடனே கூட ஊற்றிக்கலாம். ஸ்டவ் அணைச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிடலாம். நான் எதுவுமே ஊற்ற கிடையாது, அப்படியே தான் வச்சுருக்கேன். இதே டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். நம்மளுக்கு கொழுக்கட்டை பாருங்க நல்லா வெந்துருச்சு. எனக்கு இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்கு 20 நிமிஷம் ஆச்சுங்க. மாமூலாக அரிசி கொழுக்கட்டைனா 10 நிமிஷத்தில் வெந்துடும். இது நவதானி மாவுன்றனால எனக்கு 20 நிமிஷம் ஆச்சு வேகிறதுக்கு. ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தேன், கலரே எனக்கு கொஞ்சம் மாறலை. இப்போ தான் நல்லா கலர் மாறி இருக்குது. அதை அப்படியே ஆற வச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு சீரகம் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், சில்லி ஃப்ளக்ஸ் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 3 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். உப்பு காரம் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு பாதி கேரட் துருவி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு போடுறேன். கேரட் அப்படியே சாப்பிட்டு பார்த்திங்கன்னா தெரியும் உப்பு போதுமான்ட்டு. கேரட் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து போடலாம். கொழுக்கட்டை கொஞ்சம் ஆறுனப்புறம் போட்டு கிண்டலாம். சூடாக இருக்கும்போது போட்டோம்னா அது அப்படியே உடஞ்சி போயிடும். நல்லா கொழுக்கட்டையை கிண்டி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். முடிஞ்சிருச்சு, நல்லா கிண்டியாச்சு. இப்போ கொஞ்சமாக கேரட்டும் துருவின தேங்காயும் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனா நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான கேரட் கொழுக்கட்டை ரெடி. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா ஆறுனப்புறம் சாப்பிட்டிங்கன்னா இந்த பானக கொழுக்கட்டை அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோதான், நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. Thank you.